வணக்கம். ஊட்டச்சத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டு இருந்த சிறுதானிய உணவு வகைகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ருசி பார்த்தார். இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் கீழ் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தின் ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி திறந்து வைத்தார். இதில் கம்பு, கேழ்வரகு, திணை, சோளம் உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு வகைகளை அங்கன்வாடி பணியாளர்கள் காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை பார்வையிட்ட ஆட்சியர் சில பலகாரங்களை சாப்பிட்டு ருசி பார்த்தார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு உறுதிமொழியை அங்கன்வாடி பணியாளர்கள் எடுத்துக்கொண்டனர். சிறுதானிய உணவுகளை உணவில் சேர்த்துக்கொள்ள விழிப்புணர்வு எடுத்து ஏற்படுத்துவோம். துரித உணவை தவிர்க்க வேண்டும். உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய கீரை வகைகளையும் உணவை சேர்த்துக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மாவட்ட அலுவலர் அன்பரசி உள்ளிட்ட அதிகாரிகள், அங்கன்வாடி பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தூய்மையான குடிநீர் மற்றும் நல்ல பழக்க வழக்கங்கள் ஆகும். தேசிய ஊட்டச்சத்து மாதத்தின் போது நான் இந்த கருத்தை ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துக்கொண்டு சேர்ப்பேன். நான் ஊட்டச்சத்து பிரச்சாரத்தை போஷன் அபியான்.